கடுந்தவம் செய்து பிரம்மனிடம் வரம் பெற்றான் இரண்யன். தனக்கு மரணமே இல்லை என கர்வம் கொண்டான். வரத்தின் ஆணவத்தில் நானே இறைவன் என்றான். விஷ்ணுவின் பெயரைச் சொன்னாலே மரண தண்டனை என ஆணையிட்டான். அவன் மகனோ அசுர குலத்தில் உதித்த ஹரிபக்தன். பிரகலாதன் நாவில் என்றும் நாராயணனின் நாமம். என்னை வணங்கு என தந்தை ஆணையிட்டான். என் இறைவன் தூணிலும் உள்ளான் என மகன் பதிலளித்தான். விஷமும் நெருப்பும் பாம்பும் வந்தாலும் தன் அனுகிரகத்தால் பக்தனை பாதுகாத்தான் நாராயணன். பக்தனை அழிக்க வந்த ஹோலிகா தீயை நம்பினாள். ஆனால் தீயே அவளை விழுங்கியது.
சிரித்தபடியே இரண்யன் கேட்டான்.
காட்டு உன் ஹரியை. இந்த ஒற்றை தூணில் அவன் இருக்கிறானா? பிரகலாதன் ஆம் எனச் சொல்ல இரண்யன் ஆத்திரத்தில் தூணை உடைக்க அது இரண்டாய் பிளந்தது. தூணை துளைத்து எழுந்தான் நரசிம்மன். வந்தல் சிங்கம் போல முகம், மனிதன் போல வடிவம். அந்திப் பொழுதில் நரசிம்மன் எழுந்தாரன். வாசற்படியில் இரண்யன் வீழ்ந்தான். பக்தி வென்றது.